TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலில் பல்வேறு மூலிகை சார்ந்த பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகும் மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிசாலை, கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது. யூஸ்வலாக பிருங்கராஜம் அப்படின்லாம் இதற்கு பெயர் உண்டு. கையாந்தக்கரை அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கரிசாலை அப்படின்னாலே முடிக்கு கருநிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதையும் தாண்டி அதில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ சித்த மருத்துவர்களாகிய எங்களுக்கு கரிசாலை அப்படின்னா முதலில் நினைவுக்கு வரக்கூடியது கல்லீரல் தான். ஸோ கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் கல்லீரலோட செயல்திறனை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கும் பித்த நீர் சுரப்பை சீராக வச்சுக்கிறதுக்கும் இந்த கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது பயன் தரக்கூடியது. ஸோ இது என்ன வகையான மூலிகை அப்படின்னா வெப்ப வீரியமான மூலிகை தான். யூஸ்வலாக நம்ம ஒரு மூலிகையோட சுவை, தன்மை, வீரியம் சொல்கிறப்ப இது கைப்பு சுவை, வெப்ப வீரியம், பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ப்பு பிரிவு. ஆக்சுவலாக அகத்தியர் குணவாகடம் அப்படிங்கிறதுல அகத்தியர் இந்த கரிசலாங்கண்ணிக்கு பாடல் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பாடலில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குரல் கம்மல் காமாலை குட்டமுடு சோபை உடற்பாண்டு பன்னோயொலிய நிரற்சொன்ன மெய்யாந்தக்கரையொத்த மீளினும் நற்புலத்துகர் கையாந்தக்கரை ஒத்த கால். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரற் கம்மல் அப்படின்னு யூஸ்வலாக த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, இல்லை அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, காமாலை, குட்டமொடு அப்படிங்கிறதுனா யூஸ்வலாக சரும பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா யூஸ்வலாக கரப்பானுக்கு கூட நம்ம இந்த கரிசாலையை யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அது மாதிரி சோபை யூஸ்வலாக சித்த மருத்துவத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டு, சோபை, காமாலை, பெருவயிறு, அதாவது அனிமிக்காகவும் அனிமிக்கு தொடர்ந்து எடிமா, இந்த கை கால்கள் வீக்கம். வீக்கம் இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? உடம்புல அந்த சோடியம், பொட்டாசியம் சீராக இல்லை, எலக்ட்ரோலைட் சீராக இல்லாமல் இருக்கலாம், இல்லை சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்கலாம், ரத்தம் குறைபாடு இருக்கலாம். ஸோ அது அனைத்திற்கும் பயன் தரக்கூடியது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கரிசாலை. அதுக்கப்புறம் அதான் உடற்பாண்டு, பாண்டு அப்படிங்கிறதும் அனிமிக் தான். இந்த மாதிரி பல நோய்கள் ஒளிந்து போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த கையாந்த கரையை நம்ம யூஸ் பண்ணணும். இங்கே கையாந்த கரை அப்படிங்கிறது கரிசாலைக்கு மற்றொரு பெயர் தான் கையாந்த கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அகத்தியர் பல வருடங்களுக்கு முன்னாடி, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே தெளிவாக இதனுடைய பயனை எடுத்துரைத்திருக்காரு. ஸோ இதில் இந்த கரிசாலையில் என்ன டாக்டர் நிறைய கலர்லாம் சொல்கிறாங்க. யூஸ்வலாக பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய காமனாக தெரிகிறது வெள்ளை கரிசாலை தான். இது இல்லாமல் மஞ்சள் கரிசாலை இருக்குது, அது மாதிரி நீல கலரில் இருக்குது, சிவப்பு இருக்குது. ஆனால் நிறைய இன்றைக்கு வந்து புழக்கத்தில் இருக்கிறது என்ன அப்படின்னா வெள்ளை கரிசாலை கரிசலாங்கண்ணி தான். ஏன்னா இது எதற்காக அப்படின்னா எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன். ஸோ இந்த நீலம் சிகப்பு இது ரெண்டையும் வேண்டாம், ஒதுக்கி வச்சிடலாம். இது ரெண்டை மட்டும் நம்ம அதிகம் பார்ப்போம். ஸோ இதில் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணிங்கிறது எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கும் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது இன்டர்னலாக எடுக்கிறதுக்கும் ரொம்ப உகந்தது. யூஸ்வலாக வந்து சித்தர்களே வந்து குறிப்பிட்டிருக்காங்க, இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியில் வந்து மஞ்சளாக இருக்கக்கூடியதில் வந்து தங்கச்சத்து இருக்குது அப்படின்னு. இன்றைக்கும் ஆராய்ச்சி தரவுகள் ஆக்சுவலாக என்னென்னா நானோ மெடிசன் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அதில் இதில் இருந்து எக்ஸ்ட்ராக்ட் கோல்டு மாதிரி பண்ணக்கூடியது ஆன்டிபாக்டீரியல் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு வந்து ஆராய்ச்சி தரவுகள் இருக்குது. அதற்குரிய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் பாருங்கள். இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் நம்ம சித்தர்கள் எப்படி அவ்வளோ காலத்துக்கு முன்னாடியே அதை தெளிவாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இதில் வந்து பார்க்குறோம். அடுத்து வெள்ளக்கரிசலாங்கண்ணிங்கிறது எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ்க்கு. ஸோ சில பயன்களை பார்ப்போம். நம்ம மற்றதை டீட்டெயிலாக பார்க்காம இந்த கரிசலாங்கண்ணி எப்படி எப்படி என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஃபஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்னலாக இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சில ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து நம்ம சொல்கிறேன். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து தொடர் இருமல் இருக்கும், கோழை கோழையாக சளி வரும். அவர்களுக்கு இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இப்போ கரிசலாங்கண்ணி சாறு வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 ml வந்து எடுத்துக்கணும். அது மாதிரி நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 70 ml எடுக்கணும். ரெண்டையும் என்ன செய்யணும், நல்லா காய்ச்சிடணும். ஸோ காய்ச்சி யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு விதமான பக்குவம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன வகையான எண்ணெய் அப்படின்னா குடி எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள் மருந்தாக வந்து எடுக்கிறோம். அப்போ வந்து இது என்னன்னா நம்ம அப்படியே காய்ச்சிக்கிட்டே வர்றப்ப அந்த கற்கம்னு சொல்லுவாங்க, அந்த பேஸ்ட் உள்ளே இருக்கிறது ஒரு பதத்துக்கு வரும். ஸோ அது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெழுகு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே அதை கொஞ்சம் எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்க்குறப்ப நம்ம வேக்ஸை எப்படி நம்ம உருட்டுனா வரும், ஸோ அந்த மாதிரி வந்து வரும். நம்மளோட விரலோட அந்த இம்ப்ரெஷன் கூட வரிகள் கூட பதியும். ஸோ அந்த பக்குவத்துக்கு வந்த உடனே கீழே இறக்கிட்டு அந்த எண்ணெயை வடித்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணெயை வெறும் எண்ணெய் மட்டும்தான் சொல்கிறேன், காலை 5 ml வெந்நீரில் எடுக்கணும். அது மாதிரி இரவு 5 ml வெந்நீரில் எடுக்கணும். இப்படி வெறும் வயிற்றை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வர இந்த நெஞ்சில் கட்டி இருக்க கோழை, சளி போன்றவை வெளியேறும். ஸோ இது நுரையீரலில் சளி அதிகமாக இருக்குது, இல்லை நெஞ்சு சளி அதிகமாக இருக்கிறவங்க மட்டும்தான் எடுக்கணுமே தவிர வீசிங் பேஷண்ட்ஸ் போன்றவர்கள் இதை கண்டிப்பாக வந்து எடுக்கக்கூடாது. அது மாதிரி சிஓபிடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதாவது வீசிங் இருக்கிறவங்க இந்த மருந்து எடுக்க வேண்டாம். ஏனையோர் இருமல் தொந்தரவுகள் இருக்கவங்கெல்லாம் தாராளமாக இதை எடுக்கலாம். அடுத்து ரெண்டாவது இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்தச்சோகை அப்படின்னு. ஸோ அந்த இரத்தச்சோகைக்கு வந்து அருமையாக இதுலேருந்து ஒரு மால்ட் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுவோம். யூஸ்வலாக நம்ம பூஸ்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு மால்ட். ஸோ அதை யூஸ்வலாக என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா கரிசாலை மால்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதற்கும் அதே மாதிரி தான் கரிசாலை நல்லா இந்த சாறு வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு எவ்வளோ சாறு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 ml சாறு எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து பனவெல்லம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 கிராம் வந்து பனவெல்லம் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு காய்ச்சணும். ஸோ காய்ச்சின பிறகு அந்த ஒரு கம்பி பதம் வரும், அதற்கடுத்து ஒரு இருகல் பதம் வரும். ஸோ அதில் இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்லேடாக விட்ட மாதிரி இருக்கும். அதற்கு பிறகு காஞ்ச பிறகு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டோம்னா நம்ம பூஸ்ட் எப்படி அந்த கிரானியூல்ஸ் இருக்குது அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி கரிசாலை மால்ட் வந்து நம்ம செய்யலாம். இதில் இன்னும் சில மூலிகைகள் போட்டுக்கலாம். பட் இது போதும், இதற்கு மேலே வேறு எதுவும் வந்து தேவை கிடையாது. இது வந்து இரும்பு சத்து இருப்பவர்களுக்கு வந்து இது பயன் தரும். இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா நிறைய கடைகளிலும் கரிசாலை மால்ட்டுன்னு கிடைக்கிது. அதை நம்ம பாலில் சேர்த்து அருந்தலாம். ஸோ பால்னோடனே அதற்காக ஒரு கிளாஸ் பாலில் சும்மா ஒரு 50 ml 70 ml பால் மீடியாவாக அதை கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் இன்டர்னலாக வந்து எடுக்கலாம். அடுத்து வந்து நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா குட்டம், கரப்பான் நோய் உள்ளவர்களுக்கு. ஸோ கரப்பான் இது நம்ம ஏற்கனவே பதிவுகளில் போட்டிருக்கோம். பயனடைந்தவர்கள் கூட வியூவர்ஸ் வந்து பார்த்துட்டு வந்து நான் அப்படி எடுத்தேன் டாக்டர் எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. யூஸ்வலாக கரிசலாங்கண்ணி பொடி இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் கரிசலாங்கண்ணி பொடி. ஸோ அந்த பொடியை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் ஒரு 5 கிராம் எடுத்து இளநீரில் கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சம் உப்பு காரம் அசைவம், உப்பு காரம் குறைச்சிட்டு அசைவத்தை தவிர்த்துட்டு ஒரு 48 நாட்கள் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கரப்பான் ஆரம்ப ஸ்டேஜில் இருந்தால், நீங்கள் இது வரைக்கும் எந்த மருந்து மாத்திரையும் எடுக்காமல் இருந்தால் நல்லா முற்றிலும் வந்து அது கிளியர் ஆகிடும். இல்லை வேறு ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்திங்கன்னா அதோட வீரியம், அரிப்பு போன்றவை வந்து என்ன செய்யும், குறையும். ஸோ இது மாதிரி கரிசாலையை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லலாம். ஸோ இன்டர்னலாக இந்த 3 வகை. அடுத்து எக்ஸ்டர்னல் அப்படிங்கிறப்ப கரிசலாங்கண்ணி வந்து கண் பார்வை நல்லா தெளிவடைய, கண் குளிர்ச்சிக்கு வந்து நம்ம யூஸ்வலாக வெளிமுடிய எண்ணெயாக வந்து யூஸ் பண்ணுவோம். நெல்லிச்சாறு இது 560 ml வந்து கரிசலாங்கண்ணி சாறு, 560 ml வந்து நெல்லிக்காய் சாறு. நெல்லியை வந்து கொட்டையை எடுத்துட்டு மிச்சத்தை அரைச்சி சாறு பிழிஞ்சுக்கணும். இங்கே நெல்லிங்கிறது நம்ம பெரிய நெல்லிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அது தானே தவிர அரி நெல்லி கிடையாது. இதோட நல்லெண்ணெய் வந்து 175 ml வந்து கலந்துக்கணும். இதெல்லாம் ஒன்றா கலந்துட்டு அதில் அதிமதுரம் பவுடர் யூஸ்வலாக நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். அது வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 8 மில்லிகிராம் வந்து எடுக்கணும். ஒரு ஸ்பூன் போட்டு அதில் நல்லா கலந்துட்டு நல்லா எரிக்கணும். ஸோ பதம்ங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த மாதிரி பதம்னா அந்த கற்கமானது வந்து நல்லா அப்படியே கடுகு மாதிரி வந்து வரணும். ஸோ அது வந்தவுடனே என்ன பண்ணணும், வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்து தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் கழித்து குளிக்கலாம். ஸோ இப்படி பண்ணிங்க அப்படின்னா கண்கள் வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்குது, கண்களில் அதிகமாக நீர் வடியுது, அதே மாதிரி வந்து பார்வை வந்து நம்ம பார்வை தெளிவடைய நம்ம முன்னாடியே ஒரு பதிவு போட்டிருக்கோம், எக்ஸசைஸும் என்ன பண்ணணும்னு போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வேணும்னா அது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு இந்த எண்ணெயும் தொடர்ந்து உபயோகிச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நல்ல பலன் தரும். அதுக்கடுத்து யூஸ்வலாக தலையில் வந்து டேண்ட்ரஃப் இருக்குது, எனக்கு சைனசைட்டிஸ் இருக்குது, இளநரை, இது மூன்றும் ஒன்றுக்கொன்று பின்னலுடையது, ஏதாவது ஒன்று ரெண்டு காம்பினேஷனில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு நம்ம ஏற்கனவே பஞ்சகற்ப குளியல் சூர்ணம் ப்ரிப்ரேஷன் சொல்லியிருக்கோம். அதோடையும் இந்த கரிசாலை சாறை கலந்துட்டு வெயிலில் வச்சு வச்சு எடுத்து நம்ம ட்ரை பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதை முதல் நாள் நல்லா தலை குளிச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த பசும்பாலில் இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா போட்டுக்கணும். ஒரு மணி நேரம் கழித்து என்ன செய்யணும், ஹேர் வாஷ் பண்ணிட்டோம். இப்படி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா டேண்ட்ரஃப் வந்து அறவே ஒளிந்து போயிடும். டேண்ட்ரஃப்க்கு மட்டும்தான், சொரியாஸ்கோ செபோரிக் டெர்மட்டிட்டிஸ்கோ நான் இதை சொல்லவே இல்லை. ஸோ டேண்ட்ரஃப் வந்து நல்லா குறைஞ்சி போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது நல்லா வந்து குறைஞ்சி போயிடும். இந்த தும்மல், தலைவலி போன்றவை வந்து இருக்காது. இளநரை, இது வந்து இளநரைக்கு மட்டும் அப்ளிகபிள். ஸோ இளநரை இருக்கவங்களும் ரிவர்ஸ் ஆகிடும், முடி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாக மாற ஆரம்பிக்கும். சரி டாக்டர், இளநரைக்கு சொல்கிறீங்க, இல்லை இப்போ நான் ஒரு 38ல் இருக்கேன், இல்லை 40ல் இருக்கேன், இப்போ தான் எனக்கு நரை வருது, இதை பயன்படுத்தலாம்னா தாராளமாக பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அதிகமாக நரை வர்றதை வந்து நம்ம தடுக்க முடியும். ஸோ இது மாதிரி கரிசலாங்கண்ணிக்கு வந்து நிறைய பயன்கள் இருக்குது. அதே மாதிரி மஞ்சள் காமாலை இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குது, ஹெப்படோமெகாலி கல்லீரல் வீக்கம் இருக்குது, மாதவிடாயின் பொழுது வந்து அதிகமாக குருதி ஒழுக்கு இருக்குது, இல்லை மாதவிடாய் முடிந்தும் அப்படியே கொஞ்சம் சில பேருக்கு வந்து ட்ராப் ட்ராப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டே இருக்கும் அடுத்த பீரியட்ஸ் வரைக்கும். ஸோ இவர்கள் அனைவரும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி ரெண்டும் சம அளவு எடுத்து அரைச்சிட்டு இது பண்ணது ஒரு நெல்லிக்காய் சைஸ் உருண்டை எடுத்துகிட்டு டெய்லி காலையில் மோரில் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இவர்கள் அனைவருக்கும் நன்மை பயக்கும். ஸோ இவ்வளோ அற்புதமான கரிசலாங்கண்ணியை வந்து நம்ம இது பண்ணணும், பயிரிடணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அது ஆர்கானிக்காக இருந்தால் நல்லது. வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் நிறைய பயிரிடப்படுவது, மஞ்சள் கரிசலாங்கண்ணி அவ்வளோவா இல்லை. பட் உள்ளே இன்டர்னலாக எடுத்துக்கிறதுக்கு மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான் நல்லது. ஸோ நிறைய வந்து நம்ம அரசும் வந்து அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து கரிசலாங்கண்ணிக்கு விதைகள் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம வீட்லேயே நம்ம தொட்டிகளில் ஒரு 3 தொட்டி 4 தொட்டியில் வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பயன் தரும். நன்றி.